கன்னியாகுமரி மாவட்டம் நாகர்கோவில் மாநகராட்சிக்கு உட்பட்ட ஸ்டேடியம் நகர் பகுதியில் குடியிருப்பு பகுதிகளை வெள்ளம் சூழ்ந்துள்ளது. இது தொடர்பான தகவல்களை செய்தியாளர் கோகுல் வழங்க கேட்கலாம். கோகுல், கனமழை எதிரொலியாக அந்த பகுதியில் எந்த அளவிற்கு பாதிப்பு ஏற்பட்டுள்ளது, தொடர்பான முழு விவரம்.
வந்து இன்று காலை முதலே பல்வேறு இடங்கள்ல வந்து தொடர்ச்சியாக கனமழை பெய்து வருகிறது. குறிப்பாக நாகர்கோவில் மாநகர பகுதிகளில் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா செட்டிக்குளம், ராமன்புதூர், கோணம், ஆசாரிப்பள்ளம், பார்வதிபுரம் பார்வதிபுரம் கோட்டார், என்ஜிஓ காலனி ஆகிய பகுதிகளில் வந்து தொடர்ச்சியாக மழையானது பெய்து வருகிறது. இதனால் வாகன ஓட்டிகள் வந்து சிரம் பெரும் சிரமத்திற்கு உள்ளாகி வருகின்றனர். தொடர்ந்து காலை தொடங்கிய அந்த கனமழை தற்போது வரைக்குமே பெய்து கொண்டே இருக்கிறது. அதனைத் தொடர்ந்து கிட்டத்தட்ட பெரிய அளவில் பாதிப்பு அப்படின்னு நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா ஊட்டுவாழ் மடம், பாறைக்கால் மடம் ஆகிய பகுதிகளில் வந்து தொடர்ந்து இந்த பாதிப்பானது அதிக அளவில் காணப்படுகிறது. கிட்டத்தட்ட அவர்கள் இருக்கக்கூடிய வீடுகளிலையுமே வந்து தண்ணீரானது உள்ளே போய்விட்டது. தொடர்ந்து தீயணைப்புத்துறை வீரர்களும் மாவட்ட நிர்வாக அதிகாரிகளும் இணைந்து இந்த பாதிக்கப்பட்ட மக்களை வந்து மீட்டு வருகின்றனர். அது மட்டுமல்லாமல் இந்த பாதிக்கப்பட்ட மக்களை வந்து நாகர்கோவில் அருகே உள்ள வடிவீஸ்வரம் அரசு பள்ளியில் வந்து வைத்திருக்காங்க. மொத்தம் முப்பத்தி ரெண்டு பேர் இந்த முகாம்ல தங்க வைத்திருக்காங்க. கிட்டத்தட்ட பத்து ஆண்கள், பதினோரு பெண்கள் மற்றும் பதினோரு சிறிய குழந்தைகள் என அனைவரும் மொத்தம் மொத்தம் முப்பத்தி ரெண்டு பேர் தங்க வைத்திருக்கிறார்கள். இவர்களுக்கு மதிய உணவு வந்து வழங்கப்பட்டது. தற்போது இவர்கள் இருந்த பகுதியில வந்து நாகர்கோவில் மாநகராட்சி மேயர் மகேஷ் வந்து ஆய்வு மேற்கொண்டார். மேற்கொண்டு அவர்களுக்கு தேவையான பாய்கள், மெத்தைகள் ஆகியவை வழங்கப்பட்டிருக்கிறது. தொடர்ந்து மழை எந்த இடங்கள்லாம் இருக்கிறதோ அந்த இடங்கள்லாம் மேயர் வந்து ஆய்வு செய்து வருகிறார்.
கோகுல், தற்போது கனமழை எதிரொலியாக அந்த காட்சிகளை நம்மால் காண காண முடிகின்றது. மழையின் நீர் அளவு அதிகரித்து வரும் சூழ்நிலையில் அப்பகுதியில் உள்ள மக்கள் எந்த இடங்களுக்கு தங்க வைக்கப்பட்டுள்ளனர், இது தொடர்பான விவரம்.
ஆஹ் கிட்டத்தட்ட நம்ம மா நாகர்கோவில் மாநகர மாநகராட்சி ப பகுதிகளில் பார்த்தோம் அப்படின்னா நாகர்கோவில் அடி வடிவீஸ்வரம் அரசு தொடக்கப்பள்ளியில வந்து பத்திரமா வந்து வச்சிருக்காங்க. அதனை தொடர்ந்து எந்தெந்த பகுதிகளெல்லாம் வெள்ளம் தேங்கி இருக்கிறது என்று மாவட்ட நிர்வாகம் வந்து தொடர்ந்து ஆய்வு மேற்கொண்டு வருகிறது. தற்போது அமைச்சரும் சற்று நேரத்தில் வந்து ஆய்வு செய்ய வருகை தர இருக்கிறார். ஆஹ் தொடர்ச்சியாக இங்கு பாதிக்க நாகர்கோவில் மாநகராட்சி பகுதிகளில் பாதிக்கப்பட்ட மக்களை வந்து வடிவீஸ்வரம் அரசு தொடக்கப்பள்ளியில வந்து வச்சிருக்காங்க. தொடர்ந்து புட்டேரி, சக்தி கார்டன் பகுதிகளிலுமே வந்து வீட்டுல இருக்கக்கூடிய சிறியவர்கள் முதல் பெரியவர்கள் வரையும் தொடர்ந்து மீட்டு மீட்டு வராங்க. மொத்தத்துல எல்லாருமே வந்து நாகர்கோவில் அருகே உள்ள வடீஸ்வரம் பகுதியில வந்து வைக்க இருப்பதாக தற்போது முதற்கட்ட தகவல் இருக்கிறது.
கோகுல், தற்போது நாகர்கோவிலை பொறுத்தவரை கனமழையானது மேலும் எத்தனை நாட்களுக்கு நீடிக்கும் என வானிலை மையம் தரப்பிலிருந்து எச்சரிக்கை விடப்பட்டுள்ளது?
அதாவது இந்த வளிமண்டல கீழடுக்கு சுழற்சி காரணமாக தற்போது தென் மாவட்டங்களுக்கு வந்து மழை மழை வந்து அதிகமாக இருக்கும் அப்படிங்கிற ஒரு தகவலை வானிலை ஆய்வு மையம் வந்து ஏற்கனவே வந்து தெரிவித்திருக்காங்க. தொடர்ச்சியா வந்து கன்னியாகுமரி உள்ளிட்ட நான்கு மாவட்டங்களுக்கு வந்து ரெட் அலர்ட் வந்து வழங்கப்பட்டிருக்கிறது. குறிப்பா நம்ம நேத்தம் நேத்தே கன்னியாகுமரி மாவட்டத்தை பார்த்தோம் அப்படின்னா நேற்று காலை முதலே வந்து இரவு வரைக்கும் வந்து லைட்டான சாரல் மழை மட்டுமே பெய்து வந்த நிலையில் நேற்று இரவு தொடங்கிய இந்த கனமழை தற்போது வரை நிற்காமல் பெய்து கொண்டிருக்கிறது. குறிப்பா நாகர்கோவில் மாநகர மாநகர பகுதிகள் மற்றும் கன்னியாகுமரி பகுதிகளிலுமே வந்து கனமழையானது வந்து அதிகமாக காணப்படுகிறது. பல்வேறு மக்கள் வந்து பாதிப்புக்குள்ளாகின்றனர். மக்களுடைய இயல்பு வாழ்க்கையும் வந்து தற்போது பாதிக்கப்பட்டிருக்கிறது. அது மட்டுமல்லாமல் வந்து நம்ம மேற்கு மாவட்டங்கள் மேற்கு தொடர்ச்சி பகுதி பகுதிகளில் பார்த்தோம் அப்படின்னா பெரிய லெவல்ல வந்து மழை வந்து இல்லை. தற்போது மாநகர் நாகர்கோவில் மாநகர பகுதிகளிலும் கன்னியாகுமரி பகுதிகளிலுமே மட்டுமே இந்த மழையானது அதிகமாக காணப்படுகிறது.
கோகுல், தற்போது நாகர்கோவிலை பொறுத்தவரை தற்போது நிலவரப்படி எத்தனை சென்டிமீட்டர் மழை பதிவாகியுள்ளது? மேலும் அரசு தரப்பிலிருந்து உதவி எண்கள் அறிவிக்கப்பட்டுள்ளனவா? இது தொடர்பான விவரம்.
வணக்கம். அதாவது தற்போது வரை நாகர்கோவில் மாநகராட்சியில எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா கிட்டத்தட்ட ஒரு பத்து சென்டிமீட்டர் பத்து சென்டிமீட்டர் அளவு வரைக்கும் வந்து மழை வந்து பெஞ்சிருக்கும். அதிகாரப்பூர்வ தகவல தகவலா வந்து இன்னும் மாவட்ட நிர்வாகம் சார்பில் வந்து இன்னும் வழங்கப்படலை. தற்போது நம்ம வந்து நாகர்கோவில் மாநகராட்சி சார்பில் வந்து ஒரு எண்கள் வந்து இலவச எண்கள் வந்து கொடுக்கப்பட்டிருக்கிறது. பொதுமக்கள் தங்களுக்கு தேவையான நேரத்துல வந்து எப்ப வேணாலும் இந்த நம்பர்ல வந்து தொடர்பு கொள்ளலாம் அப்படிங்கிற ஒரு அறிக்கையை வந்து நாகர்கோவில் மாநகராட்சி சார்பில் வந்து நம்ம சொல்லப்பட்டிருக்கிறது. அது மட்டுமல்லாமல் மேயர் காலை முதலே களத்துல வந்து ஆய்வு மேற்கொண்டு வருகிறார். நாகர்கோவில் மாநகராட்சி சார்பில் வந்து zero four six five two two three zero nine eight four அப்படிங்கிற ஒரு toll free toll free number வந்து அறிவிக்கப்பட்டிருக்கிறது. பொதுமக்கள் தங்களுக்கு பாதிப்பு ஏற்ப ஏற்பட்டால் உடனே சம்பந்தப்பட்ட மாநகராட்சிக்கு வந்து இந்த நம்பர்ல வந்து அழைத்து கூறினால் உடனடியாக நடவடிக்கை மேற்கொள்ள.
கனமழை தொடர்பாக முழு விவரங்களை பதிவு பண்ணமைக்கு நன்றி கோகுல்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.